Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய செவ்வாய்க்கிழமை பூஜை வழிபாட்டு முறையை பத்தி தான் இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில நாம முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏத்தி நாம வழிபடுறதுனால நம்ம வாழ்க்கையில நமக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நலன்களையும் நாம பெறலாம். நாம மனமுருகி அவரை வேண்டிக்கிட்டாலே போதும், அடுத்த நிமிஷமே நமக்கு முன்னாடி வந்து நின்னு நம்மை காக்கக்கூடிய ஒரு கருணை கடல் தான் இந்த முருகப்பெருமான். சொந்த வீடு யோகம் பெற நாம இந்த வெற்றிலை தீபத்தை வந்து 9 வாரம் முருகப்பெருமானுக்கு நம்ம ஏற்றி வச்சு அவரை மனமுருகி வேண்டி வந்தோம்னா கூடிய சீக்கிரத்திலேயே வந்து நமக்கு சொந்த வீடு அமையறதுக்கான ஒரு வழி பிறக்கும். நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கணும்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். ஒரு 4 வருஷம் முன்னாடி சொந்த வீடு வேணும்னு வேண்டி நான் வந்து முருகப்பெருமானுக்கு 9 வாரங்கள் விரதம் இருந்து இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செஞ்சிருந்தேன். இந்த தீபம் ஏத்தி ஒரு மாசத்துலயே எனக்கு வந்து வீடு கட்டுறதுக்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் அமைஞ்சது. இது வந்து நிச்சயமா அந்த முருகப்பெருமானுடைய அருளால தான் நடந்ததுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி நாங்க வந்து வீடு கட்டுறதுக்கான எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கல. திடீர்னு எல்லாமே அமைஞ்சதுதான். சில பேர் வந்து அறியாமையில கேலியும் கிண்டலுமா இந்த மாதிரி விளக்கேத்துறதுனால வீடு மனை அமைஞ்சிடுமா அப்படின்னு கேட்பாங்க. வெறும் விளக்கேத்துறதுனால மட்டும் எதுவுமே அமையாது. நாம நம்பிக்கையோட அந்த விளக்கை ஏத்தும் போது எந்த ஒரு விஷயத்தையும் விடாமுயற்சியா சாதிக்கணுங்கிற ஒரு தன்னம்பிக்கை உண்டாகும். அது மட்டும் இல்லாம குழந்தை இல்லாதவங்க குழந்தை வரம் வேண்டியும் இந்த விரதத்தை இருக்கலாம். வீடு கட்டும் போது இல்லைன்னா நிலம் சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா கூட இந்த தீபம் ஏத்தி வச்சு நம்ம முருகனை வழிபட்டாலே அந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா விலகும். திருமண தடை இருக்கிறவங்க, கடன் தொல்லையால அவதிப்படுறவங்க, இந்த மாதிரி ஒரு மனிதன் வந்து தன்னுடைய வாழ்நாள்ல சந்திக்கக்கூடிய எல்லா விதமான இன்னல்களையும் தீர்க்கக்கூடியது இந்த வெற்றிலை தீபம். செவ்வாய் தோஷத்தால அவதிப்படுறவங்களும் இந்த வழிபாடை மேற்கொள்ளலாம். குறிப்பா கடன், நோய் மற்றும் வழக்கு இவற்றை எல்லாமே அடைக்கவும் இவற்றிலிருந்து விடுபடவும் கூட செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில நம்ம கடனை செலுத்துறதுங்கிறது சிறப்பாகும். இந்த மாதிரி செய்யறதுனால கடன் விரைவிலேயே தீரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நோய் உள்ளவங்க கூட செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில வைத்தியம் பார்த்தாலே விரைவில் நோய் கூட குணமாகும். வழக்கு இருக்கிறவங்க கூட இதே போல செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையிலேயே அதுக்கான தீர்வு காண முயற்சிக்கிறதுனால ஜெயம் உண்டாகும். அதனால செவ்வாய்க்கிழமை முருக கடவுளுக்கு உகந்த ஒரு நாள். செவ்வாய் அன்னைக்கு செவ்வாய் ஓரையில முருகனை மனமுருகி வழிபடுறதும் ரொம்பவும் சிறப்பை தரும். இந்த பூஜையை செய்யறதுக்கு இந்த மாதிரி முருகப்பெருமானுடைய படம் இருந்தா நீங்க நல்ல வாசனை உள்ள மலர்களால அதை நல்லா அலங்கரிச்சுக்கோங்க. அந்த படம் முன்னாடி முருகனுக்கு உகந்த நட்சத்திர கோலம் போட்டு முருகனுடைய சடாட்சர மந்திரமான சரவண பவங்கிற எழுத்தை வந்து அந்த கோலத்தை சுற்றிலும் நாம எழுதிக்கணும். அதுக்கப்புறம் உங்க வீட்டுல வேல் இருந்தா அந்த வேலையும் வந்து ஒரு தட்டுல பச்சரிசி பரப்பி அந்த வேலை வச்சுக்கலாம். இந்த வேலை கூட நீங்க வந்து வெறும்னே வச்சுக்க கூடாது. இது மேல கொஞ்சம் சந்தனம் தடவிக்கணும். இல்லைன்னா ஒரு எலுமிச்சை பழத்தை இதுல சொருகி நம்ம வைக்கலாம். நான் வந்து இன்னைக்கு முருகன் சிலையும் வச்சு வழிபாடு செஞ்சிருந்தேன். இந்த வீடியோல நான் பயன்படுத்துற சிலையாகட்டும் விளக்காகட்டும் பெரும்பாலான பொருட்கள் வந்து நான் ஸ்ரீ சாய் குரு மெட்டல்ஸ் அவங்க கிட்ட இருந்து தான் ரீசெண்டா வாங்கியிருந்தேன். மற்ற டீடைல்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சு அதுல சுத்தமான நல்ல நிலையில இருக்கிற 6 வெற்றிலையை எடுத்து அதுல இருக்கிற காம்புகளை நீக்கிட்டு இந்த மாதிரி பரப்பி இந்த தட்டுல வச்சுக்கணும். இந்த வெற்றிலை காம்பை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இதை என்ன செய்யணும்னு நான் அப்புறமா சொல்றேன். நீங்க வந்து சுத்தி கூட இந்த தட்டுல வச்சுக்கலாம். நான் வந்து பரப்பி வச்சிருக்கேன் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இந்த ஒவ்வொரு வெற்றிலையிலையும் சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சுக்கணும். இதுல வந்து 6 மண் அகல் விளக்க வச்சு நாம தீபம் ஏத்தலாம். இல்லைன்னா ஒரே ஒரு தீபத்தை நடுவுல வச்சு நெய் தீபம் ஏத்துறது ரொம்பவும் விசேஷமானது. நான் வந்து முருகனுக்குரிய ஓம் விளக்க வந்து நடுவுல வச்சுதான் விளக்கேத்த போறேன். இதுக்கப்புறம் இந்த விளக்குக்கும் பூ வச்சு சுற்றிலும் இருக்கிற வெற்றிலையிலையும் பூ வச்சு அலங்கரிச்சுக்கலாம். அந்த பூலையும் பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கணும். இந்த விளக்குல முடிஞ்ச அளவுக்கு நெய் ஊத்தி தீபம் ஏத்துங்க. விரதம் இருந்து முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி வந்தாலே தடைப்பட்ட அத்தனை காரியங்களுமே கைகூடி வரும். சுத்தமான நெய்ல பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏத்துறதுல அவ்வளவு ஒரு மகத்துவம் இருக்கு. இதுக்கப்புறம் இந்த தீபத்தை ஏத்தி வச்சு முருகப்பெருமான் கிட்ட மனதார வேண்டிக்கணும். நமக்கு என்ன தேவையோ, என்ன குறைகள் இருக்கோ, நம் கஷ்டங்கள் தீர நாம அவர்கிட்ட கேட்கலாம். நிச்சயமா அவரும் அதுக்கு செவி கொடுப்பாருங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த தீப வழிபாட்டை வந்து 9 வாரங்கள் தொடர்ந்து நாம ஏத்துறதுனால நமக்கு இருக்கும் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நாம் வேண்டும் வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேறுங்கிறது நான் கண்ட உண்மை. நம்ம பிரச்சனைகள் தீர்வதற்கான முயற்சியோட இந்த வழிபாட்டை நாம செஞ்சா நிச்சயமா அந்த கந்தன் வந்து அருள் புரிவார். இந்த தீப வழிபாட்டை நீங்க செய்யும் போது முதலாவது வாரத்துல எந்த முறையில தீபம் ஏத்துறீங்களோ அதே முறையில தான் தொடர்ந்து 9 வாரங்களும் நீங்க ஏத்தணும். இதை மட்டும் மறக்காதீங்க. தீபம் ஏத்துனதுக்கு அப்புறம் இந்த காம்பை வந்து இந்த நெய்யில போட்டுடலாம். நெய்வேத்தியமும் பஞ்சபாத்திரத்துல தண்ணீரும் முருகனுக்கு அவசியமா வைக்கணும். பஞ்சபாத்திரத்துல இருக்கிற தண்ணீர் கூட கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நசுக்கி போட்டு ஒரு ஏலக்காயும் போட்டு கலந்து வச்சிடலாம். வெற்றிலை பாக்கு, பூ, ஏதாவது ஒரு பழம் இருந்தா கூட வச்சுக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு நெய்வேத்தியத்துக்கு பால் பாயசம் செஞ்சிருக்கேன். பாயசம், பொங்கல் இந்த மாதிரி எது வேணாலும் வைக்கலாம். எதுவுமே செய்ய முடியலனாலும் கொஞ்சம் கற்கண்டு மட்டுமே கூட வச்சு நாம வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமையில இந்த பூஜையை செய்யணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில தான் செய்யணுமானா செவ்வாய்க்கிழமை நீங்க வேணும்னா மாலை நேரத்துல 5 to 6 கூட இந்த விளக்கு ஏத்தி வைக்கலாம். ஆனா ஹோரை நேரத்துக்குன்னு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. அந்த நேரங்களை வந்து நாம சரியா பயன்படுத்தினா நம்ம வாழ்க்கையில வெற்றி நிச்சயமா கிடைக்கும். ஜோதிட பஞ்சாங்கத்துல ரொம்பவும் முக்கியமான அம்சம்ங்கிறது கிரகங்கள் தான். ஒரு நாள்ல ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரம் ஆதிக்கம் செலுத்தும் வகையில அமைஞ்சிருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த செவ்வாய் ஹோரைக்கான நேரம்னு பாத்தீங்கன்னா காலை 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும், அதுக்கப்புறம் பகல் 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும், அதை தொடர்ந்து இரவு நேரத்துல பாத்தீங்கன்னா 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கு. காலை நேரத்துல 6ல இருந்து 7 மணிக்குள்ள வந்து இந்த விளக்கு ஏத்துறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும் நமக்கு. முடியாதவங்க பகல் நேரத்துல 1 மணில இருந்து 2 மணிக்குள்ள கூட இந்த விளக்கை வந்து ஏத்தி வைக்கலாம். இதை தவிர மயில் தோகை இல்லைன்னா இறகுகள் இருந்தா நம்ம வீட்டுல வைக்கலாம். பல்வேறு தோஷங்களை போக்கும் வல்லமை வந்து இந்த மயில் இறகுகளுக்கு இருக்கு. அழகுக்கு மட்டுமே இல்லாம பலவிதமான வாஸ்து பலனையும் நாம இதனால பெறலாம். இந்த ஒரு பொருள் நம்ம வீட்டுல இருந்தாலே நம்ம வீட்டுல இருக்கும் எதிர்மறை சக்திகள் எல்லாமே வெளியேறிடும். அது மட்டும் இல்லாம வீட்டுல மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் பெருகும்னு சொல்லுவாங்க. நம்ம மனதிலையும் நல்ல ஒரு நேர்மறையான சிந்தனைகளை உருவாக்கும். இந்த நாள்ல நாம கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யலாம். கந்தகுரு கவசத்துல முருகனுடைய மூல மந்திரம் இருக்கு. அதை வந்து தொடர்ந்து உச்சரிக்கிறதுனால அத்தனை விதமான துன்பங்கள்ல இருந்தும் விடுபடலாம்னு சொல்லப்படுது. அந்த மந்திரம் பாத்தீங்கன்னா ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. இந்த மந்திரத்தை வந்து எத்தனை முறை நாம உச்சரிக்கிறோமோ அதுக்கேத்த மாதிரி நமக்கு பலன்களும் உண்டாகும். 1,00,000 முறை நாம உச்சரிக்கிறதுனால நாம நினைத்த காரியங்கள் அப்படியே நடக்கும்னு சொல்வாங்க. நம்ம பயமும் நீங்கும். கோடி முறை உச்சரிக்கிறதுனால முக்தி கிடைக்கும். சாட்சாத் அந்த முருகப்பெருமானே நம்ம நேர்ல ஜோதி வடிவமா நமக்கு காட்சி தருவாருங்கிறதோ ஆன்றோர்களுடைய வாக்கு. இந்த மந்திரத்தை வந்து கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசையை பார்த்த மாதிரி உட்கார்ந்து உச்சரிக்கணும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல உச்சரிக்கிறதுங்கிறது பல மடங்கு சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். கிருத்திகை, சஷ்டி போன்ற நாட்கள்ல கூட முருகனுக்கு விரதம் இருந்து இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிக்கிறதுனால வேண்டிய வரன்கள் நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமான நாம தொடர்ந்து வேண்டி வரும்போது கோழைத்தனம், பய உணர்வுகள் நீங்கி மனதைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இந்த பூஜை வழிபாட்டால எனக்கு நடந்த உண்மையான நிகழ்வை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிருக்கேன். இது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி யாரெல்லாம் வந்து செவ்வாய்க்கிழமை முருக வழிபாட்டு செஞ்சு பயனடைஞ்சிருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது சம்பந்தமா ஏதாவது கேள்விகள் இருந்தா கமெண்ட்ஸ்ல கேட்கலாம். இதோட இந்த பதிவை இங்கேயே முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.